Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் குட் பேட் அக்லி ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
கார்டு மேல ஒரு 16 நம்பர் இருக்கும். அந்த 16 நம்பர் கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
ட்ரெய்லரில் ரெஃபரன்ஸ் இருக்கா இல்லை ரெஃபரன்ஸில் ட்ரெய்லர் இருக்கா, அந்த மாதிரி ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ட்ரெய்லரை வந்து கட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வழக்கம் போல் ஆதிக் படத்தில், அதாவது ஒன்றும் இல்லைங்க, லாஸ்ட் படம் மார்க் ஆண்டனி, அந்த படம் ட்ரெய்லரில் வந்து என்னென்ன பண்ணியிருந்தாங்களோ அதை அப்படியே ஒரு எப்படி சொல்கிறதுனா ரீவர்ஷன் அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. லைக் ஒரு ஓல்டு சாங் எடுத்து இதுக்குள்ளே போட்டிருக்காங்க.
ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு உனப்ப தட்டும் தாரேன்.
ட்ரெய்லர் ஃபுல்லாகவே அந்த ஒத்த ரூபா நோட்டு சாங் தான், பழைய சாங் ஓடிக்கிட்டு இருக்குங்க. மார்க் ஆண்டனியில் பஞ்சு மிட்டாய் மாதிரி தான் இதிலே கட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒத்துக்கிட்டு வாடி நாம பக்கம் போவோம்.
அதுக்கப்புறம் டைட்டில் கார்டு வந்து ஒரு அமர்கலம் அஜித், ஒரு பழைய விண்டேஜ் அஜித் எடுத்து அப்படியே மேஷப் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுதான் மேபி தேட்டரில் வந்து வரும்னு நினைக்கிறேன். இது வரும்போது கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு வந்து செம்ம செலிப்ரேஷன் தாங்க. அதுக்கப்புறம் பழைய படங்களோட டைலாகு, பழைய படத்தோட சீனை வந்து இதில் சொல்கிற மாதிரி இருக்குங்க. மங்காத்த படத்தில் அஜித் சார் வந்து அவங்க அப்பாவை தள்ளிவிடுவாங்க, த்ரிஷாவோட அப்பாவை. அதை சீரை அப்படியே வந்து த்ரிஷா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யோகி பாபு வந்து ஏகே வரார் வழிவிடு, அதாவது தளபதி சொல்லுவோம்ல, அண்ணா வரார் வழிவிடு, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸ் வந்து this is my fucking game அந்த ஒரு டைலாக் சொல்கிறாங்க மங்காத்த படத்தில் வந்தது. இதில் இந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மாஸ்டர் படத்தில் வந்து வில்லன் வந்து விஜய்க்கு ஒரு டைலாக் சொல்லுவார், I am waiting அப்படின்னு. அதாவது சிக்னேச்சர் டைலாக் வந்து சொல்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட டைலாக் வந்து வில்லன் சொல்கிற மாதிரி அப்படி தான் இருக்குது.
Fucking game.
அதுக்கப்புறம் தீனா படத்தில் வந்து டைலாக், அந்த கண்ணு இருக்கும், காது இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், அந்த டைலாக் வந்து மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணி சொல்கிறாங்க. அங்கே அதை கூட விடுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதம் முன்னாடி ட்ரெண்டிங்கில் போச்சு இல்லை இருங்க பாய், அந்த டைலாக்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, அப்படியே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது படத்தில் கதைக்கு என்ன தேவைப்படுதோ அதை எடுத்து வச்சிருக்காங்களா, இல்லை அன்னெசரியாக வாண்டடாக வந்து தேவையில்லாமல் ட்ரெண்டிங்கில் இருக்கிறத அப்படியே அலசி ஆராய்ஞ்சு பொறுக்கி அப்படியே பொட்டலம் போட்டு நமக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரிலங்க. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது ஃபேன்ஸு தேட்டரில் படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணணும். இந்த டைலாக்லாம் சொன்னால் சின்ன பசங்களாம் அழகாக கைத்தட்டி விசில் அடித்து என்ஜாய் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே இக்னோர் பண்ணிவிட்டு ஃபேமிலி ஆடியன்ஸு, ஒரு நியூட்ரலான ஒரு ஆடியன்ஸு, படத்தை விரும்பி பார்க்குற ஒரு மக்களுக்கு வந்து நல்ல கதையை கொடுத்து அதில் இந்த மாதிரி டைலாக் வச்சா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக படம் இன்னும் பார்க்கல, ட்ரெய்லர் வச்சு நான் ரொம்பவே முடிவு பண்ணக்கூடாது. பட் ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை கண்டிப்பாக பேசி தாங்க ஆகணும். அதுக்கப்புறம் கிரிஞ்சான டைலாக்லாம் உள்ளே வச்சிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பிரபு சார் சொல்கிறாரு, அவன் வந்து பயத்துக்கே பயக்கான்றவன். இந்த டைலாக்லாம் இன்னுமா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன டைலாக் பார்க்கும்போது லைட்டாக பயமாக இருக்குது, படம் எப்படி கொண்டு போகிறாங்களோ அப்படின்ட்டு. பட் ஆனால் இருந்தாலும் ஒரு 95% வந்து கண்டிப்பாக கமர்ஷியலாக நல்லா என்ஜாய் பண்ணி நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆக்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா படத்துடைய அந்த கலரை பார்க்கும்போது அப்படி தாங்க தோணுதுங்க.
உயிர்
அதுக்கப்புறம் கெட்டப்லாம் பார்க்கும்போது, ஹேர் ஸ்டைல் பார்க்கும்போது லைட்டாக ஒரு மாதிரி நெருடலாக இருக்குது. அஜித் சாருக்கு கெட்டப் ஓகே தான் இருக்குது. அவரோட ஹேர் கலர் வந்து ஒரு மாதிரி டிசைன் பண்ணி ஒன்று வச்சுருக்காங்க. கலரிங் வந்து லைட்டாக ஒரு மாதிரியாக இருக்குது. முக்கியமாக படத்துடைய வில்லன் அர்ஜுன் தாஸ் வந்து ஹேர் கலர் வந்து ஏதோ புள்ளிங்க மாதிரி இருக்குங்க. இது எப்படி வந்து நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு 2.5 மணி நேரம் பார்க்க போகிறோம்னு தெரியல. பட் இருந்தாலும் படம் போகிற வேகத்தில் படத்தோட கதை அம்சத்தை பொறுத்து தான் நம்ம வந்து எல்லாத்தையும் டிசைட் பண்ண முடியும். இப்போதைக்கு ட்ரெய்லரை பார்த்து நமக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை மட்டும் தான் நம்ம கன்வே பண்ணுறோம். படம் ஃபுல்லாக மாசாக இருக்கும், செம்ம ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியாக தான் இருக்க போகுது, அந்த மாதிரி தான் நினச்சோங்க. ஆக்சுவலாக ஆதிக் என்ன சொல்லியிருக்காருன்னா, படம் வந்து ஃபாதர் சன் வந்து பாண்டிங் ரொம்ப பேசப்படும், ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். இதை சொல்லும் போது தான் படத்தில் வந்து எமோஷன் வச்சு அன்வான்டாக பண்ண போகிறாங்களோ, அழுக வைக்கிற மாதிரி ஒரு ட்ரை பண்ண போகிறாங்களோ, அது எங்கே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட் ஆயிரும். ஏன்னா இந்த படத்தில் வந்து ட்ரெய்லரை பார்க்கும்போது அஜித்தோட பையனை காட்டுறாங்க. இவனை பார்க்கும்போது எப்படி இவனுக்கும் அஜித்துக்கும் அந்த பாண்டிங் வரப்போகுது, அந்த அப்பா அம்மா சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல.
ஆனா என் பையனுக்கு ஒண்ணுன்னா விட்டதை தொட்டு தானே ஆகணும்.
அப்புறம் முக்கியமாக அந்த விண்டேஜ் அஜித் லுக்கில் இருக்காங்க பாருங்க, அந்த அமர்கலம் தீனா மாதிரி ஒரு வே ஆஃப் ஒரு சைடில் இருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணி அந்த காஸ்டியூம்க்கு சூப்பராக இருக்குது. பட் இருந்தாலும் படத்தில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நேரம் மட்டும்தான் இந்த அஜித் வருவாங்கன்னு நினைக்கிறேங்க. படத்தில் ஒரு அஜித் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ட்விஸ்ட் பண்ணி ரெண்டு அஜித் கொண்டு வராங்கன்னா தெரியல. அஜித் சார் இல்லாமல் சிம்ரன் இருக்காங்க, த்ரிஷா இருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த பிரியா வாரியர்லாம் இருக்காங்க, யோகி பாபுலாம் இருக்காங்க. யோகி பாபு நினச்சா தான் லைட்டாக ஒரு மாதிரி ஜெர்க் ஆகுது. எங்கே காமெடிங்கிற பேரில் பல மொக்கையை போட்டு நம்மளை கழுத்தை அறுக்க போகிறாரா புரியலங்க. கொஞ்ச நேரம் வந்து அப்படியே அவரை துரத்துட்டா நல்லா இருக்குங்க.
ஏகே வராரு, வழி விடுறா.
ட்ரெய்லரை பார்க்கும்போது படத்தோட கதை இதுதான், படம் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராக்ல தான் போக போகுது அப்படிங்கிற முடிவுக்கு வர முடியல. அந்த மாதிரி தான் ட்ரெய்லர் கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் குட் பேட் அக்லி ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்னா ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டுங்க, ஓகேவா? ஒரு நார்மல் ஆடியன்ஸுக்கு நல்லா இருக்கே அந்த மாதிரி, ஒரு சினிமா லவருக்கு என்னடா இது எல்லா படத்தையும் பழைய படத்தை கலந்து அடித்து விட்டு நொறுக்கி நூடுல்ஸ் மாதிரி பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் வருது. ஸோ மொத்தத்தில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து படத்துக்கு வந்து 75% இருக்குங்க. கண்டிப்பாக படம் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் பண்ணுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏப்ரல் 10 பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன்.
10 கிலோ கறி வேணும் பாய். இருங்க பாய்.